பிரம்ம வித்யா கீதா அத்தியாயம் ஏழு வசனங்கள் நான்கு முதல் ஆறு வரை. பரமார்த்திக பொருள். பூமிராபோத்னலோ வாயு மனோ புத்திரேவ ச அகங்கார் இதியம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் அகங்காரம் ஆகியவை எனது எட்டு மடங்கு உயிரற்ற இயல்புகள், அதாவது நான் முழு படைப்பையும் இவற்றால் இயக்குகிறேன் என்று கடவுள் கூறினார். பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவை பிரபஞ்சம் படைக்கப்பட்ட ஐந்து உயிரற்ற கூறுகள், இவற்றிலிருந்து நான் உயிரினங்களையும் உருவாக்குகிறேன். மனம், புத்தி மற்றும் அகங்காரம் ஆகிய இந்த மூன்று கூறுகளும் உயிரினத்தின் நோக்கம் மற்றும் படைப்பின் ஒரு பகுதியாகும். மனம் என்பது அகங்காரக் கொள்கையின் ஒரு பகுதியாகும், மேலும் அகங்காரத்தின் காரணக் கொள்கையாகும். அதாவது அகங்காரம் என்பது மனதின் படைப்பு. ஞானம் என்பது மகத்தத்துவத்தின் ஒரு பகுதியாகும், அகங்காரம் என்பது புத்தியின் செயல்பாடு. அதாவது உயிரினம் தன்னை அறிந்திருக்கும் அகங்காரம் புத்தியின் செயல், புத்தி அதன் காரணக்கூறு. இங்கே மனம் மற்றும் புத்தி இரண்டும் ஈகோவின் காரணக்கூறுகள் என்று கூறப்படுகிறது. காரணக்கூறுகள் என்பது ஈகோ உருவாக்கப்படுபவை என்று பொருள். ஒரு உவமை உள்ளது, பல முத்துக்கள் ஒன்றாக ஒரு மாலையை உருவாக்கியது, ஒரு நூல் அனைத்து முத்துக்களிலும் சென்றது. இப்போது முத்துக்கள் இது முத்துக்களின் மாலை, அதில் உள்ள நூலின் முக்கியத்துவம் என்ன? எனவே முத்துக்கள் மட்டுமே மாலையின் காரணமாக கருதப்பட வேண்டும் என்று கூறின. இப்போது நூல் வேலையில் காணக்கூடிய மற்றும் இருக்கும் அனைத்தும் அந்த வேலையின் பொருள் காரணம். நான் மாலையில் இருக்கிறேன், என் காரணமாக இந்த முத்துக்கள் மட்டுமே ஒரு மாலையின் வடிவத்தில் வந்தன, இல்லையெனில் இவை அனைத்தும் தனித்தனி முத்துக்கள் என்று கூறியது. பொற்கொல்லர் அவர்கள் இருவரையும் கேட்டு, இரண்டு காரணங்களும் ஒன்றாக ஒரு வேலையைச் செய்கின்றன, எனவே அவை இரண்டும் இந்த முத்து மாலையின் பொருள் காரணங்கள் என்று கூறினார். இதேபோல் புத்தி மற்றும் மனம் இரண்டும் ஒன்றாக ஈகோவிற்கு காரணம். மேலும் இந்த மூன்றும் சேர்ந்து உயிரினத்திற்கு நுட்பமான உடலை உருவாக்குகின்றன. மிகப்பெரிய விஷம் ஈகோ மற்றும் அதன் இருப்பு காரணமாக இந்த முழு அஷ்டாத பிரகிருதியும் விஷமாக மாறியது. அதாவது யார் அதில் உயிரை எடுத்துக்கொண்டு அதை அனுபவிக்கிறாரோ, இந்த விஷம் கலந்த அஷ்டாத பிரகிருதி இறுதியில் மரணத்தையே தரும். எந்த உணவில் விஷம் கலந்தாலும் முழு உணவையும் விஷம் என்று அழைக்கலாம் அல்லது விஷ உணவு என்றும் அழைக்கலாம். அதேபோல் இந்த அஷ்டாத பிரகிருதியின் ஒரு பகுதியாக இருக்கும் ஈகோவின் வடிவத்தில் உள்ள விஷம் இந்த பிரகிருதியால் ஆன உடலை அழிக்கிறது. இங்கே ஈகோ என்பது பெருமையை குறிக்காது, ஈகோ என்பது இந்த உடலுக்கு நான் என்ற பட்டத்தை வழங்குவதாகும்.
நான் ஒரு பட்டமல்ல என்றாலும் இந்த உடல் ஒரு பட்டமாகும். நான் உடன் இணைவதன் மூலம் உயிரினம் தன்னை ஆண், பெண், பிராமணர், சத்திரியர், மருத்துவர், சண்டாள் போன்றவர்களாக கருதத் தொடங்குகிறது. ஐந்து பெரிய பூதங்களும் காரண பூதங்கள், அவற்றை அழிக்க முடியாது. படைப்பின் போது மாயாவிலிருந்து கடவுள் எந்த அளவில் இந்த ஐந்து பெரிய பூதங்களை படைத்தாரோ, இன்றும் அவை ஒரே அளவில் உள்ளன. அவை எல்லையற்ற வடிவங்களை எடுத்து அழிக்கப்பட்டு, அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் உருவாக்கப்படுகின்றன. எனவே அளவு ஒருபோதும் மாறாது. அனைத்து உடல்களும் இந்த ஐந்து மகாபூதங்களால் மட்டுமே ஆனவை, அதாவது அவை சிதையக்கூடாது. ஆனால் அவை அனைத்தும் உடல்களாக மாறிய பிறகு அவற்றின் முடிவை சந்திக்கின்றன. ஈகோவின் அம்சத்தால் உடல் மாயாவின் வலையில் சிக்கிக் கொள்கிறது மற்றும் கர்மபலத்தின்படி, அதாவது சாப்பிட்ட பிறகு விஷம் அதன் விளைவை ஏற்படுத்துவது போல, மாயாவின் வலை கர்மாவுக்குப் பிறகு அதன் வேதனையான விளைவை, துக்கம் மற்றும் முடிவு இரண்டையும் தருகிறது. கடவுள் மேலும் கூறுகிறார், அபரேயமிதஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பரம் ஜீவபூதம் மகாபாஹோ யயேதம் தாரியதே ஜகத். பிரகிருதி எனது உயிரற்ற சக்தி, அதாவது இந்த உலகில் நான் இந்த உயிரற்ற சக்தியுடன் விளையாடுகிறேன். நான் எல்லையற்ற பிரபஞ்சங்களை உருவாக்கி ஒன்றோடொன்று மோதி அவற்றை அழித்துக் கொண்டே இருக்கிறேன். பின்னர் அதே பொருளைக் கொண்டு மீண்டும் ஒரு வித்தியாசமான பிரபஞ்சத்தை உருவாக்குகிறேன். இது எனது உயிரற்ற சக்தி, அதாவது அபர சக்தி. இது தாழ்வானது என்றும் அழைக்கப்படுகிறது. பிரகிருதி மாயா மற்றும் சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரகிருதி அனைவருக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஆனால் இதை விட பெரியது என்னுடைய பராசக்தி. இந்த உயிரற்ற சக்தியை விட சக்தி வாய்ந்தது மற்றும் தூய்மையானது. இது ஜீவ சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சக்தி உலகம் முழுவதும் உள்ளது. இந்த சக்தி காரணமாகவே முழு உலகமும் விழிப்புடன் உள்ளது. இங்கே கடவுள் கூறுகிறார், நான் இந்த பிரபஞ்சத்தை எனது விருப்பத்தால் வெளிப்படுத்தியுள்ளேன். அதில் இருக்கும் உணர்வுள்ள கூறு எனது உணர்வுள்ள சக்தியின் ஒரு பகுதியாகும். மேலும் உயிரற்ற மகாபூத இருப்பு எனது மாயா சக்தியின் ஒரு பகுதியாகும். மாயா ஒரு உயிரற்ற சக்தி, எனது ஒரு பகுதி. ஆனால் உயிரற்றதாக இருப்பதால் அது தாழ்வானது, அறியாமை, சுய உணர்வு மற்றும் தூய்மையற்றது. ஆனால் அது மிகவும் ஏமாற்றும் தன்மை கொண்டது. அது எனது சக்தியை கொண்டுள்ளது. எனவே அதை புரிந்து கொள்வது, அதை தோற்கடிப்பது மற்றும் அதன் வலையில் இருந்து தப்பிப்பது சாத்தியமற்றது.
இந்த மாயா சக்தி மிகவும் அழிவுகரமானது மற்றும் இந்த உலகில் உள்ள அனைவரையும் பிணைக்கிறது. ஒரு களிமண் கட்டி அங்கே கிடப்பது போல அது அங்கேயே கிடக்கும். அந்தக் கட்டிக்கு எந்த அறிவும் இல்லை, அதற்கு அறிவை யாராலும் வழங்க முடியாது. மேலும் அது ஒரு களிமண் கட்டி என்றும் எந்த பயனும் இருக்க முடியும் என்றும் கூட அதற்குத் தெரியாது. இந்த ஐந்து பூதங்களால் ஆன உடலில் என் உச்ச சக்தி ஒரு உயிரின் வடிவத்தில் நுழையும் போது அந்த ஜட உடல் உணர்வு பெற்று இந்த உலகில் சுற்றித் திரிந்து மாயாவில் பல்வேறு அனுபவங்களைப் பெற்று அறிவைப் பெறுகிறது. அந்த உணர்வு உடலுக்கு மட்டுமே அந்த களிமண் கட்டியின் பயன் என்னவென்று தெரியும். உணர்வு உடல், அதாவது மனிதன் இந்த களிமண் கட்டியை உருட்டி மிதித்து சக்கரத்தில் ஒரு பானையின் வடிவத்தை கொடுத்து உலர்த்தி சுடுவதன் மூலம் பயன்படுத்த ஏற்ற வடிவத்தை கொடுக்கிறான். அந்த களிமண் வடிவம் அனைத்து உணர்வுள்ள உடல்களுக்கும் மிகவும் பிடித்தமானது, அதாவது பயனுள்ளது. எல்லோரும் அதை பெற விரும்புகிறார்கள். இங்கிருந்து மாயாவின் சக்தி பொறி அதன் வேலையை தொடங்குகிறது. பெறுவதற்கான இந்த ஆசை ஒரு களிமண்ணை ஒரு பானையாக மாற்றத் தூண்டுகிறது. மேலும் இந்த செயல்முறை வர்த்தகம், விலை அல்லது பணம் அல்லது பண்டமாற்று வடிவத்தை எடுக்கிறது. மேலும் உயிரினம் பல வகையான வேலைகள் மற்றும் பல வகையான செயல்கள் மற்றும் செயல்களின் பலன்களால் மகிழ்ச்சியுடன் பிணைக்கப்படுகிறது. பணமும் பல வடிவங்களை எடுக்கிறது. மேலும் அனைத்தும் பண பரிவர்த்தனைகள் மற்றும் வணிகம் போன்ற சுழற்சியின் வடிவத்தில் சுழன்று கொண்டே இருக்கின்றன. அதிலிருந்து வெளியேறுவது சாத்தியமற்றது. இந்த அபர சக்தி மிகவும் பயங்கரமானது மற்றும் அழிவுகரமானது. மேலும் இந்த அபர சக்தி உயிரினத்தை அறியாமையின் வடிவத்தில் சிக்க வைத்து எல்லையற்ற பிறப்புகளுக்கு அதைச் சூழ்ந்துள்ளது. உயிருள்ளவர் எனது பராசக்தி, இது இந்த பிரபஞ்சத்தில் உடைக்கப்படாத, அழியாத, சுத்தமான, தூய்மையான மற்றும் நித்தியமானது. எனது அறிவும் அதில் பரவுகிறது. இது எனது உயர்ந்த சக்தி, இது முழு உலகத்தையும் பிடித்து அதை உயிருடனும் நனவுடனும் ஆக்குகிறது. மேலும் இந்த உலகில் வாழ்க்கையின் அடிப்படையாகும். கடவுள் மேலும் கூறுகிறார், ஏதத்யோனினி போதானி சர்வாணித்யுபதார அகம் கிருத்ஸ்னஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா. இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்திலும், அதாவது எந்த பிரபஞ்சத்தின் எந்த கோளத்தின் எந்த கிரகத்திலோ அல்லது துணைக்கோளிலோ பிறந்த அனைத்து உயிரினங்களும் என்னுடைய இந்த இரண்டு சக்திகளிலிருந்தும் உருவாக்கப்பட்டு வெளிப்படுகின்றன. அதாவது ஐந்து மகாபூதங்கள் மற்றும் உயிரற்ற உடலால் ஆன இந்த உயிரற்ற உலகம் மற்றும் உயிரினங்கள் இரண்டும் கடவுளின் பாகங்கள் என்று கடவுள் கூறுகிறார். கடவுள் இரண்டிற்கும் கருவி மற்றும் பொருள் காரணம்.
கருவி காரணம் என்றால் கடவுள் அவற்றை படைத்தார், பொருள் காரணம் என்றால் இவை அனைத்தும் படைக்கப்பட்ட பொருள் கடவுளின் ஒரு பகுதி அல்லது கடவுள்தானே. கடவுளின் கருவி வடிவத்தை புரிந்து கொள்வது எளிது. கருவி வடிவம் என்பது ஒரு குயவன் ஒரு பானையை உருவாக்குவது போன்றது. கட்டுமானத்தின் ஒவ்வொரு புள்ளி அல்லது ஒவ்வொரு கட்டத்தையும் அது எவ்வாறு செய்யப்படுகிறது, அதைச் செய்ய அவருக்கு விருப்பம் உள்ளது, மேலும் அவர் இந்த வேலைக்காகவும் கடினமாக உழைக்கிறார். குயவனின் எந்த பகுதியும் பானைக்குள் வருவதில்லை, அதாவது பானையில் களிமண் மட்டுமே உள்ளது, குயவன் எங்கும் இல்லை. படைப்பில் கடவுளின் பொருள் காரண வடிவத்தை புரிந்து கொள்வது ஒரு சிறிய நுட்பமான அறிவு, அதாவது அதை கருவி காரணத்தை விட சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த படைப்பின் பொருள் காரணமும் கூட என்று கடவுள் கூறும்போது, இந்த ஐந்து பெரிய கூறுகள் போன்றவையும் கடவுளின் ஒரு பகுதி என்று அர்த்தம். படைப்பு கடவுளின் விருப்பப்படி நடந்தது, அதாவது கடவுள் விரும்பினார், எண்ணற்ற பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்டன என்று ஸ்ருதி கூறுகிறார். ஒரு ஸ்ருதி கடவுள் படைப்பின் வடிவத்தில் தன்னை வெளிப்படுத்தினார் என்றும் கூறுகிறார். ஒரு ஸ்ருதி இந்த பிரபஞ்சம் அசாத், அதாவது அது இல்லை, அது நமக்கு மட்டுமே தெரியும், நாம் அதில் பிறவி எடுத்து மறுபிறவி எடுக்கிறோம், அதில் நம் செயல்களின் பலனை அனுபவித்து வருகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் நாசதோ வித்யாதே பாவோ, அதாவது இருப்பது அசாத், அது இல்லை. ஒரு உவமை உண்டு. ஒரு காலத்தில் ஒரு தாய் தூங்குவதற்கு முன் தன் குழந்தைகளுக்கு ஒரு வேடிக்கையான நாட்டுப்புறக் கதையைச் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒரு காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு சுட்டன் என்ற ஒரு குறும்புக்கார குழந்தை வசித்து வந்தது. அந்த குழந்தை பல பறவைகளை வளர்த்திருந்தது. ஒரு நாள் அவன் பறவைகளுடன் காட்டில் சுற்றித் திரிந்தபோது திடீரென்று பலத்த மழை பெய்தது. நனையாமல் இருக்க அனைத்து பறவைகளும் இருந்த ஒரு குகைக்குச் சென்றான். அந்தக் குகை ஒரு சிங்கத்திற்குச் சொந்தமானது. ஆனால் சிங்கம் அங்கு இல்லை. அந்த சிங்கத்தின் இரண்டு குட்டிகள் மட்டுமே பசியால் அமைதியற்றவையாக இருந்தன. இப்போது இந்தக் கதையை இங்கே நிறுத்திவிட்டு சாராம்சத்தில் கவனம் செலுத்துவோம். தாய் கதையைச் சொல்கிறாள். குழந்தைகள் அந்த கதையை ஒரு திரைப்படம் போல மனதில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவனது கற்பனையில் அந்த குழந்தை ஒரு காடு, ஒரு கிராமம், ஒரு குறும்புக்கார குழந்தை, பல பறவைகள், ஒரு சிங்கத்தின் குகை, சிறிய சிங்கக் குட்டிகளைக் கண்டது. இப்போது கொள்கை அடிப்படையிலான கேள்வி என்னவென்றால், குழந்தையின் கற்பனையில் உலகம் படைக்கப்பட்டது உண்மையாக கருதப்படுமா? பறக்கும் பறவைகள், ஓடும் குறும்புக்கார குழந்தை, குழந்தையின் கற்பனையில் உள்ள சிங்கக் குட்டிகள் உயிருடன் இருப்பதாக கருதப்படுமா? அதாவது உயிர் இருப்பதாக கருதப்படுமா?
அந்த உயிரினங்கள் எல்லாம் சுவாசித்துக் கொண்டிருந்த காற்றின் தன்மை என்ன? மழை, மரங்கள், காடு, கிராமம் போன்றவை கற்பனையில் எங்கிருந்து வந்தன? அவற்றின் கட்டுமான பொருள் என்ன? அவை எப்படி அங்கு சென்றடைந்தன? இதற்கான பதில் என்னவென்றால், கற்பனையில் உருவாக்கப்பட்ட முழு படைப்பும் மனதால் உருவாக்கப்பட்டது. அந்த குழந்தையின் மனம் அனைத்திற்கும் கட்டுமான பொருளாக இருந்தது. கற்பனையில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அந்த குழந்தையின் நனவின் ஒரு பகுதியாக இருந்தன. அவற்றின் சுவாசங்களும் அந்த குழந்தையின் வாழ்க்கை காரணமாகவே இருந்தன. உண்மை என்னவென்றால், கற்பனையில் உருவாக்கப்பட்ட முழு பிரபஞ்சத்திற்கும் குழந்தை பொருள் காரணமாகவும் கருவியாகவும் இருந்தது. அதாவது, உருவாக்கப்பட்ட அனைத்தும் அந்த குழந்தையின் மனதால் உருவாக்கப்பட்டது. மேலும் அங்குள்ள அனைத்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற உடல்களும் அந்த குழந்தையின் ஒரு பகுதியாக இருந்தன. அதேபோல் இந்த காணக்கூடிய உலகம் அல்லது பிரபஞ்சம் கடவுளின் கற்பனையில் படைக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் மனம் தனது கற்பனையில் பிரபஞ்சத்தை உருவாக்கியது போல. கடவுள் எல்லாம் அறிந்தவர். எனவே அவர் இந்த உடல்களின் படைப்பு, பிறப்பு, வளர்ப்பு, வளர்ச்சி மற்றும் அழிவு முதல் அனைத்தையும் எங்கும் நிறைந்த முறையில் செய்கிறார். கடவுளின் படைப்புக்கும் கடவுளிடமிருந்து சிறிது சக்தியை பெற்ற மனதின் படைப்புக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். குழந்தை மற்றும் தாயின் கதை முடிந்தவுடன் பிரபஞ்சத்தைப் பற்றிய குழந்தையின் கற்பனையும் முடிவடைந்து குழந்தையின் மனதில் ஒன்றிணைந்துவிடும். அது எங்கும் செல்லாது. அதேபோல் கடவுள் தனது தியானத்திலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த பிரபஞ்சம் இறுதியாக கலைப்பு முறை மூலம் அவரிடம் ஒன்றிணைந்துவிடும். அதனால்தான் கடவுள் அனைத்து உயிரினங்களும் என்னுடைய இந்த இரண்டு சக்திகளிலிருந்தும் தோன்றுகின்றன என்று கூறியுள்ளார். நான் முழு படைப்பின் தோற்றம், அது என்னுடன் மீண்டும் இணைகிறது. கடவுள் மேலும் கூறுகிறார், மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. அதாவது, ஓ தனஞ்சய், இந்த பிரபஞ்சத்தில் என்னை விட பெரியவர் யாரும் இல்லை, என்னை விட யாரும் பெரியவராக இருக்க முடியாது. அதாவது, அத்தகைய எல்லையற்ற படைப்புகள் என்னில் ஒரு மச்சத்திற்கு சமமான ஒரு சிறிய பகுதியில் அடங்கியுள்ளன. அவற்றின் படைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் அழிவு என்னில் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே உள்ள அனைத்தும் என்னில் உள்ளது. நான் சர்வமிதம் புரோதம் சூத்ரே, அதாவது ஒரு நூலில் கட்டப்பட்ட முத்துக்களைப் போல இவை அனைத்திலும் நான் இருக்கிறேன். இந்த முத்தும் நானே, நூலும் நானே, இவை அனைத்தும் அமைந்துள்ள வானமும் நானே.
இந்த வழியில் கடவுள் அர்ஜுனனிடம் இந்த அஷ்டாத பிரகிருதி, அதாவது எனது உயிரற்ற சக்தி, உயிரற்ற இயற்கை, எட்டு பூதங்கள் என்றும், ஒன்பதாவது பூதம் எனது உயிர் சக்தி என்றும், இது ஆன்மாவின் வடிவத்தில் இந்த உலகத்திலும் உயிரினங்களிலும் வாழ்கிறது, மேலும் எனது அஷ்டாத பிரகிருதியை அனுபவிக்கிறது என்றும், பத்தாவது பூதம் இந்த முழு பிரபஞ்சத்தின் உயிரற்ற மற்றும் நனவான பூதங்களும் சக்தியும் கொண்ட நானே என்றும் கூறினார். கீதையின் ஏழாம் அத்தியாயத்தின் நான்கு முதல் ஆறு வரையிலான வசனங்களின் ஆன்மீக அர்த்தம் இதுதான்.